Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம 2025க்கான ஸ்டாக்ஸுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சியில் இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HCL technology. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 1889ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1968ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆகிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸோட எஸ்டிமேஷன் வந்து 63.8ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதில் சர்ப்ரைஸ் வந்து நெகட்டிவாக 1.2 கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ 1% கம்மியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது. ஆனுவலைஸ்டாக இதோட புக் வேல்யூ பார்த்தோம்னாக்க நமக்கு 250 இருக்குது. ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு. புக் வேல்யூ தாண்டி தான் போய்கிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 42 அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 18 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 18 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய க்ரோத்தோட ரேட்டு நம்ம பார்த்தோம்னா 10.5 அப்படிங்கிற லெவலில் இருக்கிறாங்க. க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கங்கிற தகவலை வச்சுக்குவோம். இந்த வேல்யூஸை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஆனுவல் ரிசல்ட்டில் இவனுடைய இயர் ஆன் இயர் போன வருஷம் 2024 ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் 5.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 8.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் போன வருஷத்துக்கு நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பார்த்தோம்னா 14.23 இருக்குது. இதுவே நல்ல மார்ஜின் தான். அதே மாதிரி எபிடா மார்ஜினும் 18க்கு மேலே இருக்குது, அதாவது 23 இருக்குது. ஆப்ரேட்டிங் மார்ஜினும் வந்து பார்த்தோம்னாக்க 21 இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாமே நல்ல ரேட்டில் தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 114% வந்து பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் 24% பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவன் போன வருஷம் அதாவது 2023ல் நெகட்டிவாக இருந்த கேஷ் ஃப்ளோ இப்போ 2024 மார்ச்சில் பாசிட்டிவாக மாறி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இவனுடைய இந்த கேஷ் ஃப்ளோ பிரகாரம் இவனோட இன்ட்ரென்சிக் வேல்யூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 3662. இப்போ இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது 21,432 இருக்குது. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கான்னு பார்த்தோம்னா அவன் வந்து 3 குவார்ட்டராக வந்து 3 இயராக வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து பார்த்தோம்னாக்க எல்லா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து 10 இயர்ஸுக்கும் 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 7 இயர்ஸுக்கு 32% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 5 இயர்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா 13% இருக்குது, அதே மாதிரி 3 இயர்ஸுக்கு 12% இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இருக்குது. ஏன்னா இனிமே இவனை ஏற்றுறதெல்லாம் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து மேலே கொண்டு போவாங்க. அப்போ அந்த வகையில் நம்ம வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிறது 3662ன்னு இருக்குது. இன்னும் இவன் இன்ட்ரென்சிக் வேல்யூவே டச் பண்ணலை அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவனோட ஆனுவல் ரிசல்ட்டு நம்ம பார்க்குறோம். ஆனுவல் ரிசல்ட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸை பார்த்துருவோம். ரெவென்யூ மிக்ஸில் வந்து ஐடி பிஸ்னஸ் சொல்யூஷன்லேருந்து தான் இவனுக்கு மேஜர் ரெவென்யூ கிடைக்குது, 74%. இன்ஜினியரிங் அண்ட் ஆர்என்டிலேருந்து 15% கிடைக்குது. ஹெச்சிஎல் சாஃப்ட்வேர்லேருந்து 9.9%, 10%ன்னு வச்சுக்கலாம், அந்த ரேஞ்ச் கிடைக்குது. அதே ரேஷியோவில் தான் ப்ராஃபிட் இருக்கான்னாக்க ப்ராஃபிட் வந்து 70% ப்ராஃபிட் ஐடி பிஸ்னஸ் சொல்யூஷன்லேருந்தும் 15% ப்ராஃபிட் இன்ஜினியரிங்லேருந்தும் ஹெச்சிஎல் சாஃப்ட்வேர்லேருந்து 13% வருது. நான் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இதோடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது net profit year on year compare பண்ணும்போது 10.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 8.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நெட் ப்ராஃபிட் 15 கோடி ரூபாய்க்கு 20 கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு. அதேனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா கம்மியாகி 15.6ன்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்டு பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட இவன் வந்து இந்த 13 குவார்ட்டருமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.04% குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் 0.22% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது 595. இந்த 595க்கு வந்து இவன் 3 மடங்கு இப்போ மேலே போய்கிட்டு இருக்கிறான். அதே சமயத்தில் சப்சிக்வெண்ட்டாக ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த குவார்ட்டரோடைய ரேஞ்சை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறோம்னாக்க 1191லேருந்து 846ங்கிறதான் ரேஞ்சு காட்டுது. ஆனால் இதெல்லாம் இவன் தாண்டி இவன் வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அப்படி வந்து மேலே ஏறுறான் இந்த மாதிரியான ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் வந்து இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபோர்த்து குவார்ட்டருடைய ரிசல்ட் வரைக்கும் எஸ்டிமேட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய இபிஎஸ் உடைய ரேஞ்ச் வந்து 62.21ன்னு நமக்கு கிடைக்கிது.
இந்த 62.221க்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம பார்த்தோம்னா 3578லேருந்து 940 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு நமக்கு வந்து கிடைக்கிது. இப்போ இவன் பிளாஸ்ட் தியரியில் போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க மினிமம் ப்ரைஸ் கீழே இருந்த பாட்டம் ப்ரைஸ் வந்து 1143ஆகவும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் அப் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னா 2798, 2837. ஸோ இப்போ 2800ங்கிறத ஆவரேஜாக வச்சுக்கலாம். அதுக்கும் மேலே இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் போனோம்னா 3700க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். இந்த 3700ங்கிற இந்த ரேஞ்சு தான் நமக்கு வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூவில் 3600ன்னு காட்டுது. ஒவ்வொரு கால்குலேஷன்லையும் ஒரு 50 100 ரூபா 200 ரூபா வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். ஸோ இப்போ இந்த இன்ட்ரென்சிக் வேல்யூவுக்கும் நமக்கு வந்து அந்த பிளாஸ்டுக்கு உண்டான ஃபார்முலாவில் போட்டிருக்கிறதுக்கும் மோரார்லெஸ் ரிலேட்டிவிட்டி இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு அப் ட்ரெண்ட் புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் மூமெண்ட்டை பார்த்தாலும் மோரார்லெஸ் நமக்கு வந்து சிமிலராக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வரும். இப்போ நம்ம சார்ட்டில் வந்து இந்த ப்ரைஸில் இருக்கக்கூடிய இந்த நம்ம கிடச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணுறோம். இந்த சார்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து பாட்டம் ப்ரைஸ் வந்து 940ஆகவும் மேக்சிமம் பொட்டன்ஷியல் ப்ரைஸுங்கிறது 3578லேருந்து 3740 அப்படிங்கிறது லெவலை நம்ம வந்து செட் பண்ணிக்கிறோம். இப்போ இவன் நத்த வேகத்தில் ஏறுறான்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஏறுவான். அது இந்த ஒரு வருஷத்துலேயே நடக்காது, நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அப்படி அவன் வந்து இந்த வருஷத்துக்கு நம்ம வந்து நத்த வேகத்தில் ஒரு ஒரு ஸ்டெப்பாக பிளாஸ்ட் ஆகாமல் ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு வந்து இந்த 1859லேருந்து 2095க்கு வந்து இது வந்து ரெசிஸ்டன்ஸ் செட் பண்ணிட்டு கீழே வந்து இவன் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அடுத்து திருப்பி வந்து செப்டம்பர் ஜூலை மாதம் செப்டம்பர் மாதத்துக்கு வரும்போது இந்த 2350லேருந்து 2625க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அப்போ இந்த வருஷத்துக்கு ஒரு ஸ்டெப் அப் பண்ணினா இந்த 2600 700லேருந்து 2800ஆகவும், ரெண்டு ஸ்டெப் அப் பண்ணினாங்கன்னா 3500ங்கிற மேக்ஸிமம் பொட்டன்ஷியலையும் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும். நிறைய வேல்யூஸ் கொடுக்குறோன்னா நான் வந்து ஆனுவலைஸ்டாக ஒரு வீடியோ போடுறதுனால மேக்ஸிமம் பொட்டன்ஷியலையும் நம்ம போட்டுறோம். ஒரு ஒரு ஸ்டெப் அப்பாக நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம கால்குலேஷனில் வர்றதை பார்த்துட்டோம், சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு இதோடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இவனோட நமக்கு பாட்டம் ப்ரைஸுங்கிறது 940ஆகவும், அதாவது ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து பாட்டம் லைன் 940ஆகவும், டாப் ரேஞ்சுங்கிறது 3578லேருந்து 3730ஆகவும் இருக்குது.
இப்போ இதுக்கு இடையில ஒரு ஸ்டெப் அப் தான் அவன் வந்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இந்த 2798லேருந்து 2637 அப்படிங்கிற ரேஞ்சாகவும், இல்லை அதுக்கு முன்னாடியே ரிவர்ஸ் ட்ரெண்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பாக்ஸ் வரைக்கும், அதாவது 2350லேருந்து 2625 வரைக்குமான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஓவரால்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். எகைன் திருப்பி நம்ம பார்க்குறோம். பாட்டம் லைன் 940, மேக்ஸிமம் பொட்டன்ஷியலுங்கிறது 3578லேருந்து 3730. இதுக்கு இடையில இப்போ இவன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடியது 1859லேருந்து 1977, 2095ங்கிற ரேஞ்சில் இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இந்த இடத்துல இருந்து இந்த வருஷத்துக்கு ஒரு ஸ்டெப் அப் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து 2350லேருந்து 2625ங்கிற ரேஞ்சாகவும், அதை உடச்சி கொஞ்சம் மேலே ஏறுறான்னாக்கா ஒரு 100 ரூபா கூட ஏறி 2798லேருந்து 2837க்கான வாய்ப்புகள் இருக்குது. கீழே சப்போர்ட் அடிச்சா அப்படின்னு சொன்னாக்க இந்த பாக்ஸு கீழே வந்தான்னா இந்த மிட் பாயிண்டான 1750 உடச்சி கீழே உடைச்சான்னா 1641லேருந்து 1441ங்கிற ஒரு ரேஞ்சாகவும், செகண்ட் சப்போர்ட் எடுத்து செகண்ட் சப்போர்ட்டுக்கு வரான்னா இந்த மிட் பாயிண்டான 1349 உடைச்சான்னாக்க செகண்ட் சப்போர்ட்டான 1258லேருந்து 1091க்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம பார்த்துட்டோம், கீழே இறங்கினான்னா சப்போர்ட் ரேஞ்ச் என்னன்னு பார்த்துட்டோம், மேலே ஏறினான்னா ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்துட்டோம். இவனுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவன் என்ன பண்ணுறான், ஜனவரி பிப்ரவரியில் கொஞ்சம் நான் இதை இப்படி பண்ணிக்கிறேன். இவன் வந்து பாருங்க, இந்த நவம்பர் டிசம்பரில் வந்து இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு நெக்ஸ்ட் மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே போயிட்டு திருப்பி இந்த மிட் பாயிண்ட்லேயே சப்போர்ட் எடுத்துட்டு இவன் அடுத்த செப்டம்பருக்கு பார்த்தோம்னா இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு மேலே ஏறுறான். இப்போ இதே மூமெண்ட்டு ரிப்பீட் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் இந்த செப்டம்பர் அக்டோபரில் இந்த மிட் பாயிண்டான 1750ங்கிற இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ மூவ் ஆகுறான். அப்போ மூவ் ஆகும்போது இந்த ஜனவரி பிப்ரவரியில் என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்டான 2222 அப்படிங்கிறது போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் நம்ம இந்த ரெசிஸ்டன்ஸ் ஸ்கோர் எல்லாத்தையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், எங்கே வேணாலும் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகலாம். ஏன்னா இவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஸ்க்குள்ள வந்துட்டான். அப்போ நம்ம வந்து இந்த 1750லேருந்து 2222ங்கிற லெவலுக்கு போயிட்டு இதே ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகுதுன்னா எகெயின் திருப்பி அவன் 1750க்கோ இல்லாட்டி இந்த 1859க்கோ வந்துட்டு அடுத்த ஸ்டெப்பப்பான இந்த 2350லேருந்து 2625க்கான மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் 2798லேருந்து 2837. இப்போ நம்ம வந்து பார்த்ததை வந்து இந்த ஜனவரி பிப்ரவரியில் வந்து ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள 1750ங்கிறத உடச்சி மேலே ஏறும்போது இந்த மிட் பாயிண்டான 2222க்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே. ஏன்னா இவன் இந்த தடவை இந்த டிசம்பரில் உடச்சிட்டு ஜனவரி பிப்ரவரியில் இப்படித்தான் இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி தான் இவன் மூவ் ஆகியிருக்கிறான். அதே மாதிரியே இப்போ ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆச்சுன்னா 1750ல் சப்போர்ட் எடுத்து மேலே மூவ் ஆகும்போது ஜனவரி பிப்ரவரியில் இந்த மிட் பாயிண்டான 2222க்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல அவன் வந்து மார்ச் மாதத்துக்கு ஒரு கரெக்ஷன் எடுத்தான்னா எகைன் திருப்பி இந்த மிட் பாயிண்ட் லெவல்லையோ இல்லாட்டி இந்த 1859 லெவல்லையோ சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பாக்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பாக்ஸில் 2350லேருந்து 2625 இது இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் ரேஞ்சை ஒட்டி இந்த லெவலில் போகலாம். ரிசல்ட் ரெண்டு குவார்ட்டருக்கும் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ரேஞ்சில் எங்கே வேணும்னாலும் டாப் ரேஞ்சில் எங்கே வேணும்னாலும் அவன் எடுத்துக்கலாங்கிறது நமது பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.